இது ஒரு நாட்டு செம்பருத்தி, இது ஆரஞ்சு ஷேடு. இதுவும் நிறைய பூக்கள் கொடுக்குற செடி தாங்க. சம்மர்லேயே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்கன்னு. அப்படியே வாடாமல்லி பூக்கள், பிங்க் கலர் நொச்சி பூக்கள், வெள்ளை நிற சங்கு பூக்கள் ஒரு 4-5 செடி இருக்குது. நம்ம ஒரு செடியை மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நிறைய பூக்கள் இவங்களும் சம்மரில் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ஏப்ரலில் ரொம்பவே கொடுத்துட்ருந்தாங்க. இது ஒரு வரிசை பூக்கள். இன்றைக்கி வரைக்கும் இது பேர் எனக்கு சரியாக தெரியலங்க. கண்டுபிடிச்சேன், ஆனால் மறந்துட்டேன். கூகுளில் சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் மறந்துட்டேன். இது நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க, கொஞ்சமான பூக்கள் கிடையாது. வரிசையாக எல்லா கிளையிலையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படியே இது டபுள் ஷேடு பட்ரோஸ், லேவண்டா மலர்கள். இதெல்லாம் இன்னைக்கு பூக்கள் கொடுக்குற செடிகள் மட்டும்தான் நான் வீடியோஸ் காட்டிகிட்ருக்கேன். அப்படியே கல் ரோஸ், அடினியம் பூக்கள், கனகாமர பூக்கள். கனகாமர பூக்கள் 5 செடி இருக்குது. ஒரு செடி தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். போகன்வில்லா பூக்கள், இலைகளே இல்லை, பூக்கள் மட்டும்தான். இவங்க 3 மாதமாகவே ரொம்ப நிறைய பூக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. மற்ற செடிகள் அப்படியே ஒரு பார்வை பார்க்கலாம். நம்ம தோட்டத்து ஒரு சைடு வியூ இது ஃபுல்லாகவே. இது ரோஜா செடிகள் தாங்க. இந்த ரோஜா செடிகளில் பூக்களே இல்லை, எல்லாமே இப்போ தான் தளிர் விடுது. எனக்கு வந்த சோதனை மாதிரி எல்லாம் காஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இடத்த மாற்றி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் தளிர்லாம் விட்டுட்ருக்காங்க. அப்படியே டிசம்பர் பூக்கள் 2 கலரில் பூத்துருக்காங்க. கட்டிங் வச்சது சரியாக வரலங்க. அப்படியே இன்னொரு டிசம்பர் பூக்கள், லாவெண்டர் கலர், சைனீஸ் வைலட், அப்படியே இருவாச்சி மல்லி, முல்லை மல்லி. முல்லை மல்லி மொட்டோடு நேற்று பறிச்சாச்சு. அதில் 1-2 விட்டு போனது இன்றைக்கி மலர்ந்துருக்காங்க. அதிகம் பூக்கள் தர செடிங்க இது.
வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆடி மாதம் கட்டிங் வச்சு நிறையா செடி உருவாக்கணுன்றது. ஏன்னா இந்த மாதிரி செடிகள் இருந்தால் தான் நமக்கு எப்போவுமே தோட்டத்தில் பூக்கள் குறைவில்லாமல் இருக்கும். ஃபுல்லாகவே கத்திரி செடிங்க, இவங்களுக்கும் பாலினேஷன் நடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எல்லாமே பூக்கள் விட்டுருக்காங்க, இன்னும் பிஞ்சுகள் வர காணோம். இது பழைய செடிங்க, இது புது செடி. எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஓட்டைங்க இருந்தால் அந்த இலைகளெல்லாம் பறித்து போட்டேன் நான். இது பழைய செடி, இது புது செடி, நம்ம உஜாலா செடி. அதுலேயே ஒரு மிளகாய் செடி, ஒரு சுண்டக்காய் செடி, இது பழைய கத்திரி செடி. இந்த சைடு ஃபுல்லாகவே கொத்தவரங்காய் செடி, சன்ஃப்ளவர், மிளகாய், புதினா கீரை. இது ஒரு அழகான ரெட் கலர் பெரிய சைஸ் செம்பருத்திங்க. இது மாவு பூச்சால் போன வருஷம் ஃபுல்லாகவே பூக்கள் கொடுக்கல. அப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி வேறு தொட்டி மாற்றி இந்த வருஷம் மொட்டுக்கள் நிறையா வராங்க, லைனாக வந்துட்டுருக்காங்க, பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கட்டிங்ஸ் வச்சுருக்கிறது தவறான நேரத்தில் கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். ஏதாவது 1 2 வந்தால் கூட எனக்கு சந்தோஷந்தாங்க. கொத்தவரங்காய் செடி, மிளகாய் செடி, இது அடுக்கு செம்பருத்தி. இவ்வளோதாங்க சைஸு. ஆனால் கொஞ்சம் மாவு பூச்சி வந்தது, எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி நேற்று உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டேன். மல்லி செடி மொட்டுக்கள் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இனி நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக மல்லிப்பூக்கள் தான் நமக்கு நிறைய கிடைப்பாங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு கிளைக்கும் கிளையும் நடுவுலையுமே பூக்கள் தான், சாரி மொட்டுக்கள்.